பழனி மலை அடிவாரத்தில் உள்ள திருஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவிற்கான திருப்பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை கடந்த சில மாதங்களாக மேற்கொண்டு வருகிறது. திருப்பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டி உள்ள நிலையில் கோயிலில் குடமுழுக்கு விழா நடத்த ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அடுத்த மாதம் 8ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதனை அடுத்து இன்று குடமுழுக்கு விழா நடத்துவதற்காக முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு முகூர்த்தக்கால் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நடப்பட்டது. நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி மற்றும் கோயில் அதிகாரிகள், பக்தர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.